நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே என் அன்பே. நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
யுவன், யுவன் என்ன காது கேக்குதா இல்லையா? சொல்லுங்க மாமா. என்ன மாமா கூப்பிட்டீங்களா? ஆமா யுவன், பைக்கில் ரன்ல விட்டுட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்கா? பெட்ரோல் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கு பாரு. ஃபர்ஸ்ட் பைக் ஆஃப் பண்ணு. மறந்துட்டேன் மாமா. இந்த ஒரு நிமிஷம் இருங்க, ஆஃப் பண்ணுறேன். மாமா அதில் சாவி இருக்கு, நீங்களே ஆஃப் பண்ணிடுங்க. என்ன பலமாக யோசிச்சுட்டு இருக்க, என்ன பிரச்சனை? மாமாட்ட ஒன்றும் சொல்ல மாட்டியா? உங்ககிட்ட சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை மாமா. சரி, இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி பேசிட்டு இருக்க? மாமா நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் யார்ட்டையும் சொல்லக்கூடாது. என்ன சொல்ல போறா? மாமா அன்னைக்கு நம்ம ஒரு பொண்ணை பார்த்தோம்ல பீச்சில். நான் டெய்லியும் தான் வாரேன், எந்த பொண்ணு சொல்கிறேன்னு எனக்கு தெரியலையே. மாமா நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. ஒரு பாட்டியம்மா வந்து உங்ககிட்ட பஸ்ஸுக்கு ஏதோ டைம் கேட்டாங்கல்ல. ம், யாரா இருக்கும்? ஆமாம் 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 கேட்டாங்க. மாமா அந்த பொண்ணுக்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன்ல. ஆமாம், ஒரு பொண்ணு எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருந்தா, அதுக்கு என்ன இப்போ? மாமா நான் ஒன்று சொல்லட்டா? சொல்லு. மாமா நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அந்த பொண்ணும் நானும் விரும்புகிறோம். அந்த பொண்ணு ஓகே சொல்லிருச்சா? ஓகேலாம் சொல்லிருச்சு மாமா. கடைசியா எப்போ பார்த்த அந்த பிள்ளைய? மாமா நேற்று தான் மாமா பார்த்தேன். அன்னைக்கு ஃபர்ஸ்ட் பஸ் ஸ்டாண்ட் இங்கே நின்று பார்த்தோம்ல, அதுக்கப்புறமா நேற்று தான் மாமா பார்த்தேன். நேற்று பார்த்ததுமே ஓகே சொல்லிருச்சாடா? ஆமாம் மாமா. சரி, அதுக்கு என்ன இப்போ? சந்தோஷமா இருக்க வேண்டியது என்ன, ஏன் இப்படி சோகமா இருக்கா? மாமா அதை விடுங்க, இப்போ ஒரு பெரிய பிரச்சனை கிளம்பியிருக்கு. என்னடா பெரிய பிரச்சனை? மாமா கிண்டல் பண்ணாதீங்க மாமா, சொல்றதை கேளுங்க. சரி சொல்லு. ஜெனி இருக்கால. யாரு, உங்க அக்காவோட நாத்தனாரா? ஆமா மாமா. சரிடா, அதுக்கு என்ன இப்போ? மாமா அவ என்ன விரும்புறாளா மாமா? என்னடா சொல்ற மாவுனே, அவ உன்னை விரும்புறாளா? எனக்கு ஆச்சரியமால இருக்கு. ஏன்டா என்னடா உன்கிட்ட இருக்கு விரும்புறக்கு? மாமா சும்மா கிண்டல் அடிக்காதீங்க மாமா. சரி வாய் கொஞ்சம் ஒழுக்கமா வைங்க, நல்லாவே இல்லை பார்க்க. என்னடா சொல்ற? அப்ப நேத்து பார்த்த பொண்ணும் சரின்ட்டா, இவ்வளோ சரின்ட்டா, இப்ப நீ யாரை கட்ட போறா? மாமா அதைத்தான் மாமா நானும் யோசிக்கிறேன், என்ன பண்றதுன்னே தெரியல மாமா.
மாமா எங்க போறீங்க இப்போ? நான் விளையாட அந்த விளையாட்டுக்கு என்னை ஆள விட்டுரு. என்னால் உங்கள் அம்மாட்டெலாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. இந்த விஷயம் எனக்கு தெரியாத மாதிரியே இருந்துக்கோ. தயவுசெய்து என்னை கோத்து விட்றாத டேய். தவளை தவாயிலே கெடுப்பான். நானே வந்து மாட்டிக்கிட்டேன். மாமா என்ன மாமா இப்படி சொல்றீங்க? டேய் நீ எவ்வளோ பெரிய குண்டு தூக்கி போட்டிருக்க தெரியுமா? மாமா நானே குழப்பத்தில் இருக்கேன், நீங்கள் இன்னும் என்ன டென்ஷன் படுத்தாதீங்க. ஓ உனக்கு டென்ஷன் வர கேட்குதோ? மற்றவங்க டென்ஷன் படுத்தி பார்த்துட்டு இப்போ என்ன செய்ய போற சொல்லு. என்னோட உதவி மட்டும் கேட்காத, என்னால் எந்த உதவி செய்ய முடியாது. ம் எனக்கு இங்கே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கேன், இதில் உங்கள் உதவி வேறையா? சரி உங்கள் அக்கா வந்தாளா? அக்கா தான் வந்துச்சு மாமா, அக்கா தான் சொல்லுச்சு இது எல்லாமே. உங்கள் அக்கா என்னதான் சொல்கிறா? ஜெனியை கட்டுறதுக்கு சம்மதம் சொல்லிட்டேன் மாமா. என்ன சொல்ல வார இப்போ? என்னடா என்ன கூமுடி ஆக்கணும்னு நினைக்கிறியா? நேற்று அந்த பொண்ணை பார்த்தா சம்மதம் சொல்லிட்டா, இப்போ இவ்வளோ காட்டுருக்கும் சம்மதம் சொல்லிட்டியா? சரி நடுவில் நான் எதுக்கு, நான் போயிட்டு வாரேன். மாமா எதுக்கு மாமா கோவப்படுறீங்க? முழுசா சொல்றதை கேளுங்க. சொல்லு சீக்கிரம், எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. சரி மாமா, அக்கா வேற அழுதா மாமா வந்து. ஓ அவ அழுதுனால நீ சரின்ட்டியோ? ஆமாம் மாமா, மனசே கேட்கல. அவள் என்னைக்குமே என்கிட்ட வந்து இப்படி அழுததே கிடையாது. நான் அழுதாலே அவளுக்கு பிடிக்காது தெரியுமா? அவள் என்னை எப்படி பார்த்துக்குவா தெரியுமா? சரி அவளுக்காக மாமா என்னுடைய காதலே தியாகம் பண்ண முடிவு பண்ணிட்டேன். அப்படி வா வலிக்கு, அவ சொன்ன பொண்ணாவது பார்த்து கல்யாணம் பண்ணி பேசாம சந்தோஷமா இரு. மாமா இதுக்கா மாமா உங்ககிட்ட சொன்னேன்? என்னடா செய்ய சொல்ற? மாமா நான் கட்டணும்னு நினைச்சாலுமே அம்மா அப்பா ஒத்துக்கணும்ல, அவங்க ஆகவே ஆகாதுங்கிறாங்க. எப்படி மாமா இது சாத்தியமாகும்? அது சாத்தியமே ஆகாது. அவங்க ஒத்துக்கிட்டா மட்டும்தான் உன் கல்யாணம், இல்லைன்னா அவ்வளோதான். ஏண்டா இவ்வளோ பிரச்சனை சந்திக்கிறியா? எனக்கு தலையே சுத்துதை கேட்கும் போதே உன் இடத்துல நின்று பார்த்தா அவ்வளோதான், நான் சோழி முடிஞ்சு போயிடும். மாமா இப்போ என்ன செய்ய? நீ என்ன சொல்லியிருக்கணும் உங்கள் அக்காட்ட? எனக்கு அந்த பிள்ளைய பிடிக்கலக்கா, நான் அந்த பிள்ளைய கட்ட மாட்டேன்னு சொல்லியிருக்கணும்ல. எதுக்கு நீ மாற சொன்னா? இப்போ வந்து என்ன செய்ய நொன்ன செய்யன்னு கேட்டு கிடக்கா. மாமா அந்த வார்த்தை சொல்லதான் மாமா வந்தேன். ஆனால் அக்கா என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தா என்கிட்ட கேட்க வந்திருக்கோம். பாவம் மாமா, அவள் போகிற இடத்துல அவள் எவ்வளோ கஷ்டப்படுறா தெரியுமா? இன்னும் மேற்கொண்டு நான் கஷ்டப்படுத்த வேண்டாம்னு நினச்சிதாம்மா சொன்னேன். ஓ அப்போ ராஜா அவளையே கட்டிக்கோங்க. மாமா சொன்ன கேளுங்க மாமா, போவாதீங்க. இதுக்கு ஒரு சொல்யூஷனை சொல்லிட்டு போங்க மாமா. இதுக்கெல்லாம் என்னால் சொல்யூஷன் சொல்லிட்டு இருக்க முடியாது. உங்க அம்மா அப்பாட்ட பேசி தீர்த்துக்கோ.
சக்தி, உன்னை நினைச்சு நான் அழுகிறதா, சிரிக்கிறதா, சந்தோஷப்படுறதா, என்ன பண்றதுன்னு தெரியல சக்தி. உன்கிட்ட எப்படி இந்த விஷயத்த சொல்ல?
ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, பேரை நான் சொல்லவா, ரசிகன் நான் சொல்லவா?
ஆ, என்னோட வாய்ஸ் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? நான் ஒரு புது ஹெட்செட் வாங்கியிருக்கேன், அதில் தான் பேசுகிறேன். என்னோட வாய்ஸ் எப்படி இருக்கு?
குயில் போல பொண்ணு ஒண்ணு, மயில் போல பேச்சு ஒண்ணு, குயில் போல பொண்ணு ஒண்ணு, மயில் போல பேச்சு ஒண்ணு. டே யுவன், உனக்கு ரெண்டு, எனக்கு ஒன்று. அந்த ஒன்று என்னை படுத்தி எடுக்குதுடா. அந்த ஒன்று எனக்கு வேண்டாம். நான் ரெண்டாவது போக போகிறேன். நான் ஒன்றாவதுலேருந்து நான் அடுத்து ரெண்டாவது போக போகிறேன்டா.